காரில் வரும்போது அந்த ஜனங்கள்லாம் அப்படி ஓடுறதை அடிச்சுட்டு போகிறத பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னார், செத்தா இப்படி சாகணும்னார். பா.
இன்னைக்கு நீயா நானாவில் மறைந்த நடிகர் விஜயகாந்துடனான தங்களின் மலரும் நினைவுகளை பலதரப்பட்ட மக்கள் பகிர்ந்திருந்தாங்க. அந்த பலதரப்பட்ட மக்கள்ல விஜயகாந்துக்கு துளியும் சம்பந்தமே இல்லாத, ஆனாலும் விஜயகாந்தால பலனடைஞ்ச மக்களும் இருந்தாங்க. அப்புறம் விஜயகாந்தை வச்சு படம் எடுத்த பட தயாரிப்பாளர்கள், அவரை இயக்குன இயக்குனர்கள், அப்புறம் அவரோட நெருங்கி பழகின அவரோட நண்பர்கள், அப்புறம் அவரோட கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட்னு ஏகப்பட்ட பேர் தங்களோட விஜயகாந்துடனான அனுபவங்களை பகிர்ந்திருந்தாங்க. அதுல தான் விஜயகாந்தை வச்சு படையெடுத்த ஒரு தயாரிப்பாளர் எம்ஜிஆர் மரணத்தின் போது விஜயகாந்த் தாங்கிட்ட சொன்னதா ஒரு தகவலை பகிர்ந்திருந்தாரு. எம்ஜிஆர் மரணத்துக்கு கூடுன கூட்டத்தை பார்த்துட்டு செத்தா இப்படி சாகணும்யா, ஒரு மனுஷனோட மரணம்ங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு விஜயகாந்த் சொன்னதா ஒரு தகவலை பகிர்ந்திருந்தாரு. அன்னைக்கு விஜயகாந்த் அதை என்ன அர்த்தத்துல சொன்னாரு, என்ன நினப்புல சொன்னாரு அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஆனா விஜயகாந்தோட மரணம் செத்தா இப்படி சாகணும்னு நாமெல்லாம் சொல்ற மாதிரி தான் நிகழ்ந்திருக்குது. அந்த வகையில விஜயகாந்த் ஜெயிச்சிட்டாரு. மற்றபடி விஜயகாந்த் ஏன் மாமனிதர் அப்படிங்கிறதுக்கு இந்த நீயா நானாவில் பல பேர் பல விஷயங்களை சொன்னாங்க, பல காரணங்களை சொன்னாங்க. அதுல ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் சொன்ன விஷயம் என்னன்னா சாப்பாடு. விஜயகாந்த்னா சாப்பாடு. விஜயகாந்த் ஒரு இடத்துல இருக்கிறாருன்னா அங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் நல்ல சாப்பாடு கன்ஃபார்மு. கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் அத்தனை பேர்த்துக்கும் நல்ல திருப்தியான சாப்பாடு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான் ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் சொன்னது. ஆக்சுவலா விஜயகாந்துடைய இந்த அத்தனை பேர்த்துக்கும் நல்ல சாப்பாடு கொடுத்துடணுங்கிற இந்த தீராத மோகம்ங்கிறது இன்னைக்கு நேற்று பேசப்படுற விஷயம் கிடையாது. ஏன்னா பொதுவாகவே நம்ம ஆட்கள் ரொம்ப போலியான ஆட்கள், ரொம்ப ஹிப்போக்ரட்டிக்கான ஆட்கள். ஒருத்தன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனை மயிருக்கு சமமாக கூட மதிக்க மாட்டானுங்க. ஆனா அவன் செத்துட்டான்னு வைங்க, உடனே கோயில் கட்டி கும்பிடுவானுங்க, கடவுள்னு கொண்டாடுவானுங்க. அந்த மாதிரி நம்ம ஆளுங்க ரொம்ப பம்மாத்தான ஆட்கள். ஆனா விஜயகாந்த் விஷயம்ங்கிறது அப்படி கிடையாது. விஜயகாந்தோட இந்த உணவு சம்பந்தமான வள்ளல் குணம்ங்கிறது தமிழ் சினிமாவிலேயே பல முறை பதிவு பண்ணப்பட்டிருக்குது. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். இந்த பாய்ஸ் படத்துல comedy நடிகர் செந்தில் அன்னவெறி கண்ணையன்னு ஒரு மாதிரியான பிச்சைக்காரனா வருவாப்புல. சென்னையில எந்த இடத்துல என்னைக்கு யார் எதை கொடுக்குறான்னு தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த டேட்டாவையே மூலதனமாக்கி சொகுசா வாழ்வாப்புல. அதுல செந்தில் பேசுற மாதிரி ஒரு வசனம் வரும், சென்னையில எந்த கோயில்ல என்னைக்கு அன்னதானம் போடுறாங்க, அரசியல்வாதிகள்லாம் என்னைக்கு அன்னதானம் போடுறாங்க, எந்த இடத்துல யாரு இஸ்திரி பெட்டி கொடுக்குறா, எந்த இடத்துல யாரு தையல் மிஷின் கொடுக்குறான்னு அத்தனை டீட்டெயிலும் எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லிக்கிட்டே வந்து ஏஆர் ரகுமான் வீட்டில் என்னைக்கு பிரியாணி போடுறாங்க, விஜயகாந்த் ஆபீஸ்ல என்னைக்கு கரிசோறு போடுறாங்கன்னா எனக்கு மட்டும்தான் தெரியும்னு முடிப்பாரு.
ஏ ஆர் ரஹ்மான் வீட்டுல என்னைக்கு பிரியாணி போடுறாங்க? விஜயகாந்த் ஆபீஸ்ல எப்ப கரிசோறு போடுறாங்க?
இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்னதானம்ங்கிற பேர்ல, உணவு தானம்ங்கிற பேர்ல வெறும் புளியோதரையும் லெமன் சாதத்தையும் தயிர் சோத்தையும் கொடுக்கணும்னு தலைவன் விரும்பல. ஆக்சுவலா அப்படி கொடுக்கறதும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இன்னொரு மனுஷனுக்கு உணவளிக்கணுங்கிற அந்த எண்ணம் தான் ரொம்ப முக்கியமே தவிர அந்த உணவு எண்ணங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான். ஸோ புளியோதரையும் தயிர் சோறும் கொடுக்கறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் தலைவன் அதை தெளிவாக யோசிச்சிருக்காப்புல. அன்னதானம் பண்றோம், சாப்பாட்டை மற்றவங்களுக்கு கொடுக்குறோம், அந்த சாப்பாடுங்கிறது நல்ல ருசியான திருப்திகரமான சாப்பாடா இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்திருக்கிறாப்புல. அதனாலதான் கம்பல்சரி கறி சோறு போட்டிருக்கிறாப்புல. அடுத்தவனுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்கே ஒரு பெரிய மனசு வேணாம், அதுவும் கறி சோறாக தான் இருக்கணும்னு நினைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மனசு வேணாம். அதனாலதான் விஜயகாந்த் இறந்தும் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. மற்றபடி விஜயகாந்தோட சினிமா சாதனைகள்னு இதே நீயா நானாவில் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. விஜயகாந்த் ஐம்பத்தி ஆறு புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, நாற்பது புது தயாரிப்பாளர்களை உருவாக்குனாரு. உலகத்திலேயே வேற எந்த சினிமாக்காரனாவது இத்தனை புது முகங்களை உருவாக்கியிருப்பானான்னு சந்தேகம் தான். இது ஒரு உலக சாதனைங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேசுனாங்க. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் நடித்த மொத்த படங்கள்ல ஒரு பத்து பர்சன்ட் படங்களுக்கு மட்டும்தான் அவர் முழுசா சம்பளம் வாங்கியிருப்பாரு. மீதி படங்களுக்கெல்லாம் பெருமளவு தொகையை விட்டு கொடுத்துட்டாருன்னு இன்னும் நிறைய தகவல்கள் எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜயகாந்தோட சினிமா சம்பந்தமா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சுவாரஸ்யமான தகவலோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். புலன் விசாரணைன்னு ஒரு விஜயகாந்த் படம். அந்த படத்தோட டைரக்டர் ஆர் கே செல்வமணிக்கு அதுதான் முதல் படம். அந்த படத்தை ஆர் கே செல்வமணி எடுத்து முடிக்கிற வரைக்கும் அவரோட மேக்கிங் ஸ்டைல்லையும் அவரோட ஒர்க்கிங் ஸ்டைல்லையும் விஜயகாந்துக்கும் சரி அவரோட நண்பர் ராவுத்தருக்கும் சரி திருப்தியே வரலையாம், புலம்பிக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. அப்புறமா அந்த படம் வெளியில வந்து அது பெரிய ஹிட் ஆனதுக்கு அப்புறம் விஜயகாந்த் ராவுத்தர்கிட்ட சொன்னாராம், யோ அவங்ககிட்ட ஏதோ விஷயம் இருந்திருக்குதியா, அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு தான் அறிவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஈகோவையெல்லாம் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு நேராக ஆர்கே ஆர்கே செல்வமணியை போய் பார்த்து தன்னோட நூறாவது படமான கேப்டன் பிரபாகரனை இயக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் கேப்டன் பிரபாகரனும் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றுச்சு. ஆக்சுவலாக அதுவே ஒரு உலக சாதனை தான். ஏன்னா உலக சினிமா வரலாற்றில் தன்னோட நூறாவது படத்தை இவ்வளவு பெரிய வெற்றி படமா வேற எந்த ஹீரோவாவது கொடுத்துருப்பானான்னு சந்தேகம்தான். இதுல நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, விஜயகாந்த் ஆர் கே செல்வமணியை பத்தின தன்னோட கணிப்பு தப்பா போச்சுங்கிற தன்னோட ஈகோவை துளி கூட மதிக்காம அதை அப்படியே தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டு அதே ஆர் கே செல்வமணிக்கு அடுத்த பட வாய்ப்பை கொடுத்ததுனால தான் அவர் பெரிய அளவுக்கு சக்சஸ் பண்ணியிருக்கிறாரு. எப்பயுமே மனுஷ வாழ்க்கையில இந்த ஈகோவை பேலன்ஸ் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்தான். ஈகோங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பொண்டாட்டி மாதிரி தான். அது இல்லாமையும் வாழ முடியாது, அதோடையும் வாழ முடியாது. எப்போ கட்டிக்கணும் எப்போ ஒட்டிக்கணும்னு அதை பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஈகோவை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக பேலன்ஸ் பண்றவங்க வாழ்க்கையில பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறாங்க. விஜயகாந்தும் ஈகோவை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக பேலன்ஸ் பண்ணியிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் அவர் மறைந்தும் இன்னும் மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.